இன்றைக்கு வெறும் பாடலை பாடிவிட்டு போவதற்கல்ல, மேடையை இன்றைக்கு வாத்திய கருவிகளினாலே நிறைத்து விடுகிறார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் வாத்தியங்களை வாசிப்பதை அந்த டிவியிலே போடுவார்கள். அவர்களுடைய விரல்கள் பல மோதிரங்களோடு அப்படியே மின்னிக் கொண்டிருக்கும். இந்த ட்ரம்பட் வாசிக்கிறவன் எப்படி வாசிக்கிறார், எப்படி கிட்டார் வாசிக்கிறவருடைய கை எப்படி வேகமாக மேலே ஏறி இறங்குகிறது, அதனுடைய வினோத சத்தங்கள் என்ன, இதெல்லாம் பார்ப்பதற்கு கேட்பதற்கு நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங் இருக்கிறதா? அவனுடைய நடை, அவனுடைய உடை, அவனுடைய பார்வை, அவனுடைய முகம், இவைகளெல்லாம் பார்க்கும்போது அவனுடைய வாழ்க்கையில் அந்த அபிஷேக ஆவி அவனுக்குள் இருக்கிறதா?
இந்த வயசுலையும் இவருக்கு இப்போ எப்படி 80 வயசு இருக்கும், இந்த வயசுல அவருக்கு தலைமுடிக்கு கருப்பு சாயம் பூசிக்கிட்டு, மண்டையில் இருக்கிற மயிருக்கு கருப்பு சாயம் பூசிக்கிட்டு மக்களை மயக்கிக்கிட்டு வேஷதாரியே அலைகிறார் இவர் தான். எப்படி அந்த வெள்ளை முடிக்கு கருப்பு சாயம் பூசிட்டு வேடதாரியா அலைகிறாரு இந்த D Mohan அவர்கள். ஏன்னா இவர் போய் மற்றவங்களை பேசுறாரு. அந்த மற்றவர்களை பேசும் தகுதி இவருக்கு இல்லை. என்ன தகுதி இழந்துட்டார் இவர். தகுதி இழந்த ஆளு மற்றவங்களை வந்து குறை சொல்றாரு. அவங்க கிட்ட இந்த பவர் இல்லை, அந்த பவர் இல்லை அப்படின்னு. எந்த பவர், இந்த உங்களுக்கு கிடைச்ச பவர் வச்சு நீங்க இந்த சமுதாயத்தில் என்ன மாற்றம் கொண்டு வந்தீர்கள் D Mohan அவர்களே? கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க ஒரு வாரத்துக்கு 5 சர்ச்சை நடத்துறீங்க, சர்வீஸ் நடத்துறீங்க சண்டேவில். இந்த மாதிரி வார கூட்டங்கள், கன்வென்ஷன்கள், உங்களுடைய சபையானது கட்டிடமானது ரொம்ப பிஸியாக இருக்குது எப்போ. ஏன்னா எல்லா அற்றுக்காரங்களும் வந்து போகிற ஒரு இடமா இருக்குது உங்களுடைய திருச்சபை அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. அந்த கட்டிடம் ரொம்ப பிஸியாக இருக்குது. கார்த்திக் கமலாயில் வருவார், மோகன் சி லாசரஸ் வருவார், இந்த மாதிரி நிறைய ஆட்கள் வந்து அங்கே பேசிட்டு போவாங்க. இப்படி அந்த இடத்தை நீங்கள் ஒரு உதவாத வேலைக்கு தான் இங்கே அதை பயன்படுத்துறீங்க. இப்போ ஒரு ஏழைக்கு உதவுனீங்களா? இல்லை படிக்கும் பிள்ளைங்களுக்கு ஏதாவது நோட்டு புத்தகம் வாங்கி கொடுத்தீங்களா? பேக் வாங்கி கொடுத்தீங்களா? வாட்டர் can வாங்கி கொடுத்தீங்களா? என்ன செஞ்சீங்க? உங்க மேலே அபிஷேகம் இருக்குது, ஒரு நல்ல மனசு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நாங்கள் நம்புறதுக்கு இந்த சத்தியத்தையே நீங்கள் சரியாக புரிஞ்சிக்கல. அப்படி இருக்கும்போது இந்த சமுதாயத்து மக்கள் மேலே நீங்கள் அக்கறை கொள்ள முடியாது. இந்த சத்தியம் புரிஞ்சாதான் ஒரு ஏழைக்கு உதவணும், ஒரு இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும், இல்லாதவங்ககிட்ட நம்ம காசை பறிக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். எது இருந்தா அந்த இரக்க குணம்ன்றது ஒரு மனசுல இருந்தா அடுத்த ஒரு பாக்கெட்ல இருந்து நீங்க எடுக்க மாட்டீங்க. காணிக்கின்ற பேர்ல வாங்கி உங்களுடைய பாக்கெட்டை நிறைச்சிக்க மாட்டீங்க. இரக்க குணம் இருந்தா உங்களுடைய மனது ஒரு மேட்டுமையால நிறைஞ்சிருக்குது, பெருமையினால நிறைஞ்சிருக்குது. அதனால ஏழைகிட்ட இருந்து நீங்க காசை வாங்கி நீங்க கோடிகளில் ஏசி ரூம்ல படுத்துட்டு கோடிகளை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, சுக ஜீவியா வாழ்றீங்க. இது வேதத்துக்கு விரோதமானது. மக்களை ஏமாற்றி பிழைக்கும் D Mohan அவர்களே, உங்களுடைய செய்கை சேட்டைகள் எல்லாம் ஒன்றும் உதவாதது. நண்பர்களே, இது போன்ற ஆட்கள் நாம் விட்டு விலக வேண்டும். இது போன்ற கள்ள போதகர்களை நாம் விட்டு விலக வேண்டும். இது போன்ற தவறான தகவலை தரும், வேதத்திலிருந்து தவறான தகவலை தந்து நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தாத தவறான தகவலை தரணும்னா நம்முடைய வாழ்க்கை உயரல. சரியான தகவலை தந்தால்னா நம்முடைய வாழ்க்கை செழிக்கும். இந்த Mohan அவர்களுக்கு, D Mohan அவர்களுக்கு, NLAG Chennai கிண்டியில் இருக்க D Mohan அவர்களுக்கு ஒரு சத்தியமும் தெரியாது. இவர் மேல அபிஷேகமும் இல்லை, ஆவியும் இல்லை. அதனால மற்றவங்களுக்கு உதவலை. 50 வருடமா சொல்றதையே சொல்லிக்கிட்டு இன்னைக்கு பல ஆட்களை வச்சு இவர் இந்த சபைகளை நடத்தின்னு வர்றாரு. இதனால மற்ற இவர்களுக்கு இவருக்கு பிரசங்கம் பண்ற இவருக்கு பிரயோஜனம் இல்லை, இவரை கேட்கிறாங்க பாருங்க, பிரசங்கத்தை, இவருடைய பிரசங்கத்தை கேட்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கும் இவருடைய பிரசங்கத்தால ஒரு பிரயோஜனம் இல்லை. இவருடைய கட்டடத்துக்கு எதிரே ஏழ்மை குடிசை தகரத்துல போட்டு மூடி இருக்காங்க வீடு, ஏன்னா குடிசை. அந்த ஏழ்மை நிலை மாற இவர் என்ன செய்தார்? என்ன அபிஷேகத்தில் நிறைந்து இந்த ஏழ்மை நிலை மாற இவர் அந்த வேதத்திலிருந்து விஷயத்தை சொன்னாரு? ஒன்றும் கிடையாது. இது ஒரு வெற்று விளக்கம், வீணா போற விளக்கம். இதை கேட்டு இவருடைய விளக்கத்தை கேட்டால் நம்முடைய வாழ்க்கை வீணாய் போய்விடும் என்பதில் சந்தேகமே இல்லை. நண்பர்களே, இது போன்ற இந்த D Mohan போன்ற ஆட்கள், டி மோகனுக்கு துணையாய் நிற்கும் ஆட்கள், டி மோகனுக்கு பாட்டு பாடி கைத்தட்டி டி மோகனுக்கு தாளம் போடும் ஆட்கள் திருந்த வேண்டும், உண்மையை உணர வேண்டும், வேதத்தில் உள்ள உண்மையை உணர வேண்டும். மனிதனுக்காகத்தான் படைக்கப்பட்டது உலகமும் இந்த அண்ட சராசரமும். இந்த மனிதன் இந்த உலகத்திலே செழுமையாக சிறப்பாக தலைமுறை தோறும் சிறப்பாக வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். அது யாரும் இந்த வேதத்திலிருந்து சொல்றது கிடையாது. அது யாரும் இந்த பைபிளிலிருந்து மக்களுக்கு புரிய வைக்கிறது கிடையாது. இன்னைக்கு ஆளுக்கு ஒரு மதம், ஆளுக்கு ஒரு வழிபாட்டு முறைகள். பெந்தெகோஸ்தே ஒரு வழிபாட்டு முறை, சிஎஸ்ஐ ஒரு வழிபாட்டு முறை, இந்த மாதிரி தனித்தபைகள், என்ன இவங்களா தனி இண்டிவிஜுவல் சர்ச்சு, இவங்களுக்கெல்லாம் ஒரு வழிபாட்டு முறைகள். இந்த மாதிரி இந்த கிறிஸ்தவத்தை கூறு போட்டு விட்டார்கள். இவங்கெல்லாம் கிறிஸ்தவத்தை என்ன பண்ணிட்டாங்க? கூறு போட்டாங்க. இதை வந்து கூறு போட்டு இந்த கிறிஸ்தவத்தை, கிறிஸ்தவம் இன்றைக்கு குற்றுயிரும் குறை உயிருமாக துடித்து கொண்டிருக்கிறது. இந்த கிறிஸ்தவம் வந்து இன்றைக்கு ஒன்றுக்கும் உதவாதவதாகிவிட்டார் இந்த D Mohan அவர்கள். இந்த பைபிளையே இவர் ஒன்றுக்கும் உதவாதவதாக ஆக்கிவிட்டார். வளமான வாழ்க்கைக்கு வளமான வாழ்க்கை இந்த வசனத்தில், bible வசனத்தில் மறைஞ்சிருக்குது. அதையெல்லாம் விளக்கி சொல்லாத இன்னைக்கு பைபிளையே ஒன்றுக்கும் உதவாத விஷயம், வேதத்தை ஒன்றுக்கும் விஷயம் உதவாததாக மாய்த்திட்டார் D Mohan அவர்கள். இவர் பண்றதான் மற்றவங்க பண்றாங்க, வித்தியாசம் கிடையாது, வித்தியாசமே கிடையாது. இவர் சொல்றதுதான் மற்ற மோகன் சிலாசன் சொல்றாரு, கார்த்திக் கமலாயல் சொல்றாரு. காணிக்கை முக்கியம், சபை முக்கியம், கட்டணம் முக்கியம், இதை தான் பேசுறாங்க. மனிதன் முக்கியம், சரீரம் முக்கியம், ஆரோக்கியம் முக்கியம், அவருடைய வளர்ச்சி முக்கியம், கல்வி முக்கியம், பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் முக்கியம், அதெல்லாம் இவங்க பேசவே மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து உலக பிரயாசம். இதெல்லாம் பேசிட்டா வேத தேவனுக்கு கடவுளுக்கு விரோதமான விஷயம், இது இயேசு கிறிஸ்துக்கு விரோதமான விஷயம், இது பைபிளுக்கு விரோதமான விஷயம். ஏன்னா மனுஷனுக்கு தேவையானது இவங்க பேசிட்டா இவங்களை நரகத்துல போட்டுருவாரு அப்படின்ற பயம். இங்க இல்லாத ஊருக்கு வழி சொல்லிங்களாம். யாரு இல்லாத ஊருக்கு? நரகன்னு ஒண்ணு இல்லை, பரலோகன்னு ஒண்ணு இல்லை. இந்த இல்லாத ஊர்களுக்கு வழி சொல்லி இன்னைக்கு இருக்கிற மனிதனை இங்கே நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இது போன்ற கள்ள போதகர்களை, கள்ள மனிதர்களை விட்டு நாம் விலக வேண்டும். இன்னும் இதை இவர்களை பின்பற்றுவதை நாம் தொடர்ந்து கொண்டிருந்தோமானால் நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறிதான்.
எதற்காக உருவாக்கப்பட்டது இந்த bible? அது என்ன சொல்லுகிறது? அதன் கான்செப்ட் என்ன? கிறிஸ்துவனுடைய கான்செப்ட் என்ன? பைபிளோட மையப்பொருள் என்ன? மனிதனுடைய வாழ்க்கையின் மையப்பொருள் என்ன? எதை நோக்கி மனிதன் செல்ல வேண்டும் அப்படின்றதுலாம் இவங்க இந்த வேதத்திலிருந்து எடுத்து சொல்றதில்லை. அதனால நீங்க வறுமை தீரலை, வியாதி தீரலை. இன்னைக்கு 50-60 வருடமா பிரசங்கம் பண்ற பாஸ்டர் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிறாரு. பைபிளே பார்க்காத ஆளும் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் அவர் பக்கத்தில் படுத்துக்கிறாங்க. ஏன்? இந்த வேதத்தில் இருக்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியல. இந்த வேதம் என்றது ஒரு ஆரோக்கிய ஔஷதம் அப்படின்றது விஷயம் இந்த D Mohan அவர்களுக்கு தெரியாது. அதனால இன்னைக்கு தாளம் போடுறவங்களையும் பாட்டு பாடுறவங்களையும் குறை சொல்லி திரியிறாரு. இவர் முதல்ல நிறுத்தினா அவங்களாம் நிறுத்திடுவாங்க. கட்டிட சபையை வெறுக்கிறது வேதம். இந்த வேதம் என்றால் நம்முடைய வாழ்க்கை வேதம். சபை என்பது நம்முடைய சரீரமே சபை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.